கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாத பலன்களை பார்க்கும்போது இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன், ஐந்தாம் அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ஆகிய பகவான் ஸ்தானத்தின் அதிபதிகள் என்று சொல்லலாம். பிறகு இறைவனின் அருளும் பெரியோர்களின் ஆசியும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். 12ஆம் வீடு உச்சத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அரசு மூலம் அனுகூலங்களும் அரசு பதவிகளும் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இவை அனைத்தும் நன்றாக நடக்கும். எனினும் உங்கள் ராசி அதிபதி சர்ப்பம் மற்றும் ராகுவுடன் இணைந்திருப்பதால் சற்று சிரமம்தான். அதாவது ராகு ஒரு பாம்பு கிரகம். எனவே நீங்கள் எந்த புதிய விஷயங்களைச் செய்தாலும் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்பதை மனதில் வையுங்கள். இல்லையெனில் இந்த அடையாளம் உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. லக்னம் 4 கிரகங்களால் பார்க்கப்படுவதாலும் சுப கிரகமான குரு பகவானின் பார்வையும் பெற்றிருப்பதாலும்.